வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா lottery guessing வேணும்னா கேரளா lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், 22/12/2023க்கான dear lottery க்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 21/12/2021 23க்கான dear lottery க்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number, double digit, three digit lottery எதுவும் போடுற மாதிரி இருந்தால், லாட்ரி எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோடய சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க நண்பா. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஆப்க்கான எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அப்போ தான் உங்களுக்கு புரியும், நம்பிக்கையும் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட்டெல்லாம் சிங்கிள் நம்பர் பார்த்திங்கன்னா 11 ரூபா தான். வின்னிங் அமௌண்ட் பார்த்திங்கன்னா 100 ரூபா. டபுள் டிஜிட் பார்த்திங்கன்னா 12 ரூபா. வின்னிங் அமௌண்ட் பார்த்திங்கன்னா 1000 ரூபா. த்ரீ டிஜிட் பார்த்திங்கன்னா 22 ரூபா. வின்னிங் அமௌண்ட் பார்த்திங்கன்னா 10,000 ரூபா. இந்த மாதிரி உங்களுக்கு ரேட் எல்லாம் கம்மியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய கேம்ஸ் இருக்குது. டியர் கேஎல் மட்டும் இல்லை, நிறைய கேம்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வித்ட்ரா கண்டிப்பாக ஆகுது. வித்ட்ரா அப்படி ஆகலை, ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருந்தது ரீசார்ஜ் பண்ணும்போதோ இல்லை வித்ட்ரா பண்ணும்போது ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கஸ்டமர் சர்வீஸ் அதில் இருக்குது. அந்த கஸ்டமர் சர்வீஸில் நீங்கள் போயிட்டு நீங்கள் அதில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க நண்பா. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்பிக்கையான ஆப் தான். நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நல்லா தான் இருக்குது. வித்ட்ரா வந்து அது ஆஃப் அன் ஹவர்லேயும் ஆகும், 1 ஹவர்லேயும் ஆகும், 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரத்துலேயும் கண்டிப்பாக ஆயிடுது நண்பா. வித்ட்ரா ஆகாமல் கிடையாது, ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு வித்ட்ரா ஆகிடும். நம்பிக்கையான ஆப் தான். சரி வாங்க, 21/12/2023க்கான 1 மணிக்கான ரிசல்ட் பாருங்கள். 635. இந்த 635க்கு நம்ம கொடுத்துருக்க கேசிங்கில் பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் கொடுத்துருக்கோம். ஆனால் போர்டு மாதிரி வந்திருக்கு நண்பா. அந்த போர்டு வைஸாக உட்கார்றது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது நம்மளுக்கு. இந்த போர்டு வைஸாக கொடுக்குறதே நிப்பாட்டிடலான்னு பார்க்குறேன். அப்படி வருது நம்மளுக்கு டென்ஷன் ஆகுது. சரி ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா 635 நம்மளுக்கு 635க்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேர்த்து கொடுக்கல. அந்த ஜீரோவை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நினச்சிருந்தேன். ஆனால் நிறைய கெஸ்ஸிங்கில் கிடச்சிது. அது 10-20 கெஸ்ஸிங் நம்ம எடுக்கிறோம். அதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜீரோ வந்து நம்மளுக்கு நம்பிக்கையாக கிடைக்கிறது. அதுதான் நம்ம வந்து கொடுத்துருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ஜீரோவுக்கு போகிற 5ஆம் நம்பர் தான் வந்திருக்கு. அதுதான் மிஸ் ஆகிருக்கு நம்மளுக்கு. 635 இதில் வந்து 6 3 பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்து கொடுத்துருக்கோம். 6 3 பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்து கொடுத்துருக்கோம். இந்த 5ஆம் நம்பர் தான் நம்மளுக்கு ட்ரிக்கில் கிடைக்கல. அது 0 கொடுத்துருக்கோம். 0க்கு போகிற 5ஆம் நம்பர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஆல் போர்டு ஃபெயில் ஆயிடுச்சு. அதுதான் நம்மளுக்கு வந்து வருத்தம். இதில் ஒரு நம்பர் உள்ளே வந்திருந்தால் கூட ஏதோ ஒரு வின்னிங் எடுத்துருக்கலாம். மிஸ் ஆயிடுச்சு நம்மளுக்கு.
இந்த 0 உள்ளே வந்துருந்ததுன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு இந்த ஒரு செட்டு வந்து நம்மளுக்கு வின்னிங் கிடச்சிருக்கும். அதுவும் மிஸ் ஆகிடுச்சு நம்மளுக்கு. எந்த செட்டும் பாஸ் ஆகிருக்கும். 0 உள்ளே வந்திருந்ததுன்னா நல்ல ஒரு வின்னிங் எடுத்துருக்கலாம். 5ஆம் நம்பர் வராமல் பவர்லேயே வந்து இறங்கி இருந்ததுன்னா நல்ல ஒரு வின்னிங் எடுத்துருக்கலாம். அது மிஸ் ஆகிடுச்சு நம்மளுக்கு. 1 மணிக்கு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்டு இருந்தது. இன்றைக்கும் ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தான் மிஸ் ஆகிருக்கு பாக்ஸு. மற்றபடி பார்த்திங்கன்னா ஆல் போர்டு நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிட்டு இருந்தது, அது மிஸ் ஆயிடுச்சு நம்மளுக்கு. பார்த்திங்கன்னா மற்றபடி 3 6 அதை வந்து சேர்த்து கொடுக்கல. நம்ம 3ஆம் நம்பர் அவ்வளோ ஸ்ட்ராங்காக கிடைக்கல. அதனால பார்த்திங்கன்னா நம்ம வந்து 3ஆம் நம்பரை சேர்த்து பேஸ் பண்ணி இங்கே கொடுக்கல. ஆனால் இதில் கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு 0 கூட 3 3 0 ஒரு செட்டு அப்படின்ற ஒரு செட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 6 0 அப்படின்ற ஒரு செட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஆனால் பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 6 மணிக்கான ரிசல்ட் பார்த்திங்கன்னா 0 1 3. இதில் இருந்து 0 அதில் வந்துருக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. இதில் வந்திருக்கு 0 1 3ன்ட்டு. அதில் பார்த்திங்கன்னா 3 0 நம்ம கொடுத்துருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா 0 3 வந்திருக்கு. 6 மணிக்கு மிஸ் ஆயிடுச்சு நம்மளுக்கு. 0 1 3 இதுலேயும் பார்த்திங்கன்னா 0 1 சூப்பராகவே போர்டு வைஸாக நம்மளுக்கு 6 மணிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. 0 1 3 இதில் வந்து ஏ போர்டில் 0வும் பி போர்டில் 1ஆம் நம்பரும் சூப்பராக நம்மளுக்கு போர்டு வைஸாக சூப்பராக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஆனால் நான் ஸ்ட்ராங்காக நினச்ச நம்பர் 2 நம்பருமே உள்ளே வரல. 4 2 ரெண்டு நம்பருமே வந்து நம்மளுக்கு ஆல் போர்டில் கிடச்ச நம்பர் ரெண்டுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏமாத்திடுச்சுன்பா. நம்மளுக்கு எதில் ஏதாச்சும் ஒரு நம்பராச்சும் உள்ள வரும்னு தான் எதிர்பார்த்தது, 2 நம்பருமே வரல. அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் நம்ம கெஸிங்கில் கிடச்சது 0 1 3. இந்த 0 1 வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்காதனால நம்ம வந்து அதை வந்து போர்டு வைஸாக மட்டும் கொடுத்துருந்தோம். ரொம்ப செட்டுலேயும் சேர்த்து கொடுக்கல, பாக்ஸ்லேயும் பாருங்கள் சேர்த்து கொடுக்கல. 3ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா ஒரு கெஸ்ஸிங்கில் கிடச்சிருந்தது. அதை வந்து நான் வந்து இங்கே இதில் பாக்ஸில் மட்டும் ஒரே ஒரு பாக்ஸு மாற்றி கொடுத்து பார்த்தேன். அதாவது இந்த 9 4 அப்படின்ற ஒரு பாக்ஸில் இந்த 4ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தது. அதனால நான் வந்து அது கூட சேர்த்து கொடுத்தேன். அது பார்த்திங்கன்னா வரல, மிஸ் ஆகிடுச்சு. சரி ஓகே, நம்மளுக்கு இதுலேயும் பார்த்திங்கன்னா போர்டு விசா மட்டும்தான் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மற்றபடி ஆல் போர்டு எல்லாமே மிஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 8 மணிக்கு நம்மளுக்கு 2 ரிசல்ட்டில் மிஸ் ஆனது. 8 மணிக்கு சூப்பராக வின்னிங் எடுத்திருக்கேன்பா. 6 4 1. இந்த 6 4 1க்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 4ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு மாதிரி வந்திருக்கு. 1ஆம் நம்பர் சூப்பராக சி போர்டில் நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. சூப்பராக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 செட்டில் 1 6 வந்து 6 1ன்னு வரலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்க செட்டில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு செட்டு வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. ஏசி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு 2 ரிசல்ட்டு வந்து ஒன்றும் கை கொடுக்கல. ஆனால் வந்து 8 மணிக்கு நல்ல ஒரு கை கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 4 1 அப்படின்ற ஒரு செட்டு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து பிசி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த 4 6 அப்படின்ற ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். இதை வந்து 6 4ன்னு கொடுத்துருந்தோம்னா நம்மளுக்கு ஏபி வந்து இதிலே பாஸ் ஆகிருக்கும். அது ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்குன்பா. நம்மளுக்கு 1ஆம் நம்பர் எதிர்பார்த்தோம், அதே மாதிரி 1ஆம் நம்பர் வந்துருச்சு. இடையில இந்த ஒரு 8ஆம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைச்சது தான் ரொம்ப தப்பாக போச்சு. இந்த 8ஆம் நம்பர் வந்து இன்றைக்கி வந்துடும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தேன். நான் வந்து இந்த குரூப்பில் கூட நான் போட்டிருந்தேன். அதில் வந்து 8ஆம் நம்பர் தான் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. இந்த 4 8 1 அப்படின்ற ஒரு பாக்ஸு பாருங்கள், நம்மளுக்கு இதில் வந்து 4 8 1 கொடுத்துருக்கோம். இதில் வந்து 6 8 6 1ன்னு கொடுத்துருக்கோம். இந்த 8ஆம் நம்பரை வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். இதில் வந்து 4ஆம் நம்பரையோ இதில் வந்து 6ஆம் நம்பரையோ மாற்றி கொடுத்துருந்தோம்னா நம்மளுக்கு ஃபுல் வின்னிங் கிடச்சிருக்கும். மிஸ் பண்ணிட்டோம் நம்மளுக்கு 3 நம்பருமே கிடச்சிருக்கு. ஆனால் ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருந்துருக்கு. நம்ம வந்து கிடச்சிருந்துருக்கு. நான் கொடுக்கும்போது மிஸ் பண்ணிட்டேன். நான் வந்து சொல்லியிருந்தேன், ஆனால் உங்களுக்கு இதில் ஏதாச்சும் ஒரு நம்பரு மிஸ் பண்ணி நீங்கள் வேறு ஏதாச்சும் வச்சு நம்பரு ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வச்சு மிஸ் பண்ணி, அதாவது 8ஆம் நம்பரை மிஸ் பண்ணிட்டு வேறு நம்பரை வச்சு கூட ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, அதாவது 4ஆம் நம்பரை வச்சு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக வின்னிங் எடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்கு. 2 பாக்ஸுமே பாருங்கள் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த 8ஆம் நம்பரை தான் மெயினாக வச்சு கொடுத்துருக்கோம். அதுதான் நம்மளை ஏமாற்றிருக்கு. மற்ற 2 3 நம்பரும் வந்து நம்மளுக்குள்ளே வந்திருக்குன்பா. 4 1 6, அதே மாதிரி 6 1 4 அப்படின்ற ஒரு பாக்ஸ் நம்மளுக்கு சூப்பராக வந்திருக்கு. மிஸ் ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசி வந்து சூப்பராக கனெக்ட் ஆகிருக்குன்பா. பிசி வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. இதில் வந்து ஏசி வந்து பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து 4 6 கனெக்ட் ஆகுது. இதில் 4 1 கனெக்ட் ஆகுது. அவ்வளோதான் உங்களுக்கு. மற்றபடி இதில் வேறு எதுலேயும் கனெக்ட் ஆகலை. ஆல் போர்டு சூப்பராகவே நம்மளுக்கு 2 நம்பருமே பாஸ் ஆகிருக்குன்பா. சூப்பராக பார்த்தீங்கன்னா 1 4 ஒரு நம்பர் வரலாம், இல்லைனா 2 நம்பர் வரலாம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம். 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே சொல்லியிருந்தோம். 1ஆம் நம்பர் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். 1ஆம் நம்பர் பேஸ் பண்ணி நம்ம கெஸ்ஸிங்கை எடுத்திருந்தோம். அதே மாதிரி நேற்றுக்கு வீடியோலையும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து 9ஆம் நம்பர் பேஸ் பண்ணி நம்ம வந்து கெஸ்ஸிங் போட்டிருந்தோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 9ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆயிருந்தது. இந்த 9ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருந்தது. 9ஆம் நம்பரை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து கெஸ்ஸிங்கை எடுத்திருந்தோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 9ஆம் நம்பர் பாஸ் ஆயிருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நேற்றுக்கு நம்ம 1ஆம் நம்பர் வந்து சொல்லியிருந்தோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 1ஆம் நம்பர் பேஸ் பண்ணி தான் நம்ம கெஸ்ஸிங் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 1ஆம் நம்பர் சூப்பராகவே மாசாக நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் 4ஆம் நம்பரும் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 4ஆம் நம்பரும் சேர்த்து வின்னிங் கிடச்சிருக்குன்பா. 2 நம்பருமே வந்து சூப்பராக ஆல் போர்டில் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு 2, அதாவது 1 மணிக்கும் 6 மணிக்கும் நம்மளுக்கு ஏமாத்துனது. 8 மணிக்கு வந்து நல்ல ஒரு கை கொடுத்துருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. பாக்ஸு ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்கு, கிடச்சிருக்கு. நான் சேர்த்து கொடுத்தது தப்பாக கொடுத்துட்டேன். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்கு. சரி ஓகே நண்பா, பார்ப்போம். கூடிய சீக்கிரம் ஃபுல் வின்னிங் எடுத்துடலாம். நம்ம வந்து கொஞ்சம் கெஸ்ஸிங் வந்து கொஞ்சம் கரெக்டாக போயிட்டுருக்குது. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து ட்ரை பண்ணோம் அப்படின்னா எடுத்துடலாம். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு தெரியல. அடுத்து பார்த்தீங்கன்னா 22/12/2023க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம் வாங்க.
22/12/2023க்கான 1 மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 7, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 2, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 0. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 8 4 8 2 8 5 8 0 4 5 4 0 7 4 7 2 7 5. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 7 8 8 7ன்னு வரலாம், 7 4 4 7ன்னு வரலாம், 7 2 2 7ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கேசிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 8 4 5 8 4 0 8 2 5 8 2 0 7 4 5 7 2 0. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 7 8 4 7 4 5. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 5 7. இதில் ஏதாச்சும் உங்கள் கெஸிங்கோட நம்பர் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான் இந்த 5 7. ரெண்டு நம்பருமே ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. ரெண்டில் ஒரு நம்பர் வரலாம், இல்லைனா ரெண்டு நம்பருமே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டில் ஒரு நம்பர்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. 1 மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 2 3, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 9, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 7. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 2 4 2 9 2 8 2 7 3 4 3 9 3 8 3 7 4 8. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 2 3 3 2ன்னு வரலாம், 2 8 8 2ன்னு வரலாம், 3 8 8 3ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கேசிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 2 4 8 2 4 7 2 9 8 2 9 7 3 4 8 3 4 7. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 2 4 8 3 4 8. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கேசிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 2 3. இதில் ஏதாச்சும் உங்கள் கெஸிங்கோட நம்பர் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான் இந்த 2 3. ரெண்டுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. ரெண்டில் ஒரு நம்பர் வரலாம், இல்லைனா ரெண்டு நம்பருமே வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. இந்த 2 3 மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா 2 நாளாக தொடர்ந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு இந்த ரெண்டாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கேசிங்கில் இருந்தால் ஏ போர்டில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள், இல்லைனா ஆல் போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கேசிங் ரெண்டாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு இந்த 3 2ல் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் எனக்கு உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 1 8, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 5, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 0. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 1 9 1 0 1 3 1 5 8 9 8 0 3 9 5 9 8 3. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 1 9 9 1ன்னு வரலாம், 8 9 9 8ன்னு வரலாம், 0 9 9 0ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கேசிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 1 3 9 1 3 0 1 5 9 1 5 0 8 3 9 8 5 0. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 1 3 9 8 0 9.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கேசிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 1 8 இதில் ஏதாச்சும் கேசிங்கோட நம்பர் இருந்தாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க நண்பா. ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான், நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. 1 8 இந்த 1 8லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. இது வந்து நம்மளுக்கு ஆல் போர்டில் கிடைக்கிற நம்பர் தான். இது வந்து 1 8 நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு நம்பர் உள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைனா ரெண்டு நம்பருமே வரலாம், சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்சு இந்த 1ஆம் நம்பர் ஒரு 3 நாளாக வந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இன்றைக்கும் நம்ம ஆல் போர்டில் கொடுத்துருந்தோம் நேற்றுக்கு வீடியோவில். திரும்பவும் பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் வந்து நல்ல ஒரு கெஸ்ஸிங்கில் தான் கிடச்சிருக்கு, திரும்பவும் வர்ற மாதிரி தோணுது, அதனால் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி 8ஆம் நம்பர் 1 வரல அப்படின்னா 8ஆம் நம்பர் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி நம்ம கொடுத்துட்ருக்கோம்ல இந்த ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது 9ஆம் நம்பர் முந்தா நாள் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி நேற்று வந்து 1ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அந்த கெஸ்ஸிங்கில் கிடச்சிருக்க நம்பர் பார்த்திங்கன்னா 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்குது. 9ஆம் நம்பர் நம்மளுக்கு ஒரு 3 நாள் 4 நாளாக பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருச்சு. ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்ச நம்பர் திரும்பவும் பாஸ் ஆகுமா என்னன்றது தெரில. அதனால வந்து நான் வந்து இதை வந்து ஆல் போர்டில் கொடுக்கல, இதில் வந்து நான் கொடுத்துருக்கேன். இது கூட சேர்த்து இந்த 9 கூட சேர்த்து 1ஆம் நம்பர், 9 கூட சேர்த்து 8ஆம் நம்பர் வந்து வரலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் 9ஆம் நம்பர். அது வந்து இது சி போர்டில் வரலாம், இல்லைனா ஏ போர்டில் வரலாம். எனக்கு தெரிஞ்சு கெஸிங்கில் அப்படி கிடச்சிருக்கு. சி போர்டில் கொஞ்சம் வர்ற மாதிரி தோணுது, சி போர்டில் வரலாம். இந்த 9ஆம் நம்பர் வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கெஸிங்கில் 9ஆம் நம்பர் இருந்தால் 9ஆம் நம்பர் ட்ரை பண்ணுறேன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ரிஸ்க்கு வரலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு, வரலாம், தெரில. இந்த 1 8லேருந்து ஆனால் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. 8 மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க, 6 மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு கெஸிங்கில் தான் கிடச்சிட்ருக்கு. கூடிய சீக்கிரம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் வின்னிங் கிடைக்கிற அளவுக்கு நம்ம கொண்டு வந்துட்டு தான் இருக்கோம். பார்க்கலாம் நண்பா. நானும் ட்ரிக் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு நியூ இயர் முடிஞ்சதும் இந்த ட்ரிக்ஸ், அதாவது கேஎலுக்கு போட்டுட்ருக்க மாதிரி ட்ரிக்ஸும் சேர்த்து அதில் வந்து நம்ம வீடியோ போடுற மாதிரி அப்படி கொண்டு வரலாம்ட்டு இருக்கேன். கண்டிப்பாக நியூ இயர் முடியட்டும், கண்டிப்பாக நம்ம வந்து நல்ல ஒரு வெற்றி எடுக்கிற மாதிரி கொண்டு வருவோம். சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.